அப்படியா சேதி?
திருப்பியடிக்கும் தேர்தல் டெக்னிக். போன தேர்தல்ல எதிர்க்கட்சி கூட்டணியை உடைக்க சூரிய கட்சி போட்ட பிளான் இந்த தேர்தல்ல அவங்க கூட்டணியையே ஆட்டி படைக்குதான். போன தேர்தல்ல இலை கட்சியையும் தாமரை கட்சியையும் சேர விடாமல் தடுத்ததுக்காக தாமரை கட்சி நிர்வாகியை விட்டே பேச வச்சுதான் சூரிய கட்சி. தாமரை கட்சிக்காரர் ஆவேசமா ஆடின ருத்ர தாண்டவத்துல இலை கட்சி கூட்டணி உடைஞ்சி வாக்குகள் சிதறி சூரிய கட்சிக்கு அமோக வெற்றி கிடைச்சுதான். இதை லேட்டா புரிஞ்சுக்கிட்ட தாமரை கட்சி சாணக்கியர் இந்த முறை அதே டெக்னிக்கை பயன்படுத்தி சூரிய கட்சி கூட்டணியை ஆட்டங்காண வைக்கிறாராம். டெல்லியில ஒருத்தரும் தமிழ்நாட்டுல ஒருத்தரும் மாறி மாறி சூரிய கட்சியை விமர்சிக்கிறதுக்கு இதுதான் காரணம்னு டெல்லி வட்டாரத்துல பேசப்படுது. ஏற்கனவே நிலைமை மோசமா இருக்கிறப்போ கூட்டணியில ஒரு சின்ன விரிசல் வந்தாலும் நம்ம கதை அவ்வளவுதான் அப்படிங்கிற பயம் ஆளுங்கட்சிக்கு வந்துருச்சான். அதனால இருக்கிற கூட்டணிய எப்படியாவது காப்பாத்த முடிவு செஞ்சு காய் நகர்த்துதான். எதிர்ப்பு குரல் கொடுக்கிற மாவட்டங்கள்ல இருக்கிற கதர் சட்டை நிர்வாகிகளை வளைச்சு போடும் முயற்சிகளை தீவிரப்படுத்துறதுக்காக மாப்பிள்ளையே நேரடியாக களத்தில் இறங்கியிருக்கிறாராம். இதனால ரெண்டு கட்சிகளுக்கும் இடையே சமரசம் நடக்குமா இல்ல சண்டை தீவிரமாகுமா அப்படிங்கிறது இனிமேதான் தெரியும்.
அப்படியா சேதி?